வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சிக்கன் சுக்கா. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு அது காஞ்சோன்னையும் காஞ்சிச்சு சிக்கன் போட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறமா தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுடலாம். நான் ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அரை கிலோ காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்த்த போகிறதில்ல. அடுத்து வர மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, அடுத்து உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு. நல்லா கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டுடலாம். ஏன்னா இது எங்கள் வீட்டு நாட்டுக்கோழி, கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் நாலு விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து சோம்பு, அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பொரிஞ்செண்ணையும் குக்கரில் விசில் விட்டு இறக்குன சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து ஊற்றியாச்சு குக்கர்லேருந்து. இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டணும், கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து முக்கால்வாசி தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ நம்ம சுக்கா பொடி போட்டுக்கலாம்.
இதில் பார்த்திங்கன்னா நான் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். சுக்கா பொடி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி இது செஞ்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் பத்தலை, ஸோ இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் போட்டு பார்த்துட்டு கலரு, டேஸ்ட்டு, காரம் எல்லாம் பார்த்துட்டு கூட மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இது அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போடணும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கறியில் அந்த மசாலாலாம் இறங்கட்டும். இப்போ சுக்கா பொடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.